நீங்கள் பிறந்த தேதியை தொடுங்கள், உங்களை பற்றி கூறுகிறேன். அந்த வகையில ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில முதலாவதாக நாம் பார்க்க போவது ஏழாம் தேதியில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் என்ன என்பதுதான். இந்த ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பையும் அமைதியையும் விரும்பக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு உதவும் குணமும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் அதிகம் உடையவர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சாமர்த்தியமாக முன்னின்று வெற்றி பெறக்கூடியவர்கள். அறிவு மின்னல் வேகத்தில் செயல்படும் இந்த ஏழாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்தவரை இவர்கள் ஆடல், பாடல், படம் எடுத்தல், கட்டுரை, காவியம் புனைதல், கவிதை இயற்றுதல், ஓவியம் போன்றவற்றில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். இவர்கள் கலைகளை நன்கு ரசிக்கும் தன்மை இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். மனதில் கற்பனைகள் உதித்த வண்ணம் இருக்கும். மனதிற்கு சுகம் தரும் காரியங்களில் ஈடுபடுவார்கள். தெய்வ சக்திகளின் மீது அபார நம்பிக்கை இருக்கும். தனக்கென தனி வழியை கண்டுபிடித்து அதன்படி வழிபாடு செய்யக்கூடியவர்கள். காதல் காமலீலைகளில் அதிக விருப்பம் உள்ளவர்கள். எதிலும் ஒருவித வரட்டு பிடிவாதத்துடன் செயல்பட்டு பூரண வெற்றியை காண்பார்கள். மனதில் அணுவளவும் கள்ள கபடம் அற்றவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளைப் போல சுபாவம் கொண்டவர்கள். எப்போதும் குடும்ப வாழ்க்கையில் சிறு சில குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாது. எதிலும் நன்கு யோசித்து ஒரு முடிவுக்கு வருவார்கள். பலரிடமும் நட்பு வைத்திருப்பார்கள். இந்த ஏழாம் தேதிகள் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் நன்கு யோசித்து ஒரு முடிவுக்கு வருவார்கள். வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கெல்லாம் பிறர் அன்றி தானேதான் காரணம் என்று ஏற்றுக்கொள்வார்கள். கற்பனையால் சாதனை செய்யும் பாக்கியம் பெற்றவர்கள். விடாமுயற்சி, பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்தி, சாஸ்திர ஞானம் போன்றவை நன்கு அமைய பெற்றவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் ஒருபோதும் தலையிட மாட்டார்கள். துறவற இல்லறம் கலந்திருக்கும். அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள். பிரகாசமான முகத்தை உடையவர்கள். நல்ல புகழ், கீர்த்தி, தொழில் விருத்திகளுடன் வாழக்கூடியவர்கள். அடுத்து நாம் பார்க்க போவது பதினாறாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள். இந்த பதினாறாம் தேதியில் பிறந்தவர்கள் எதையும் பகுத்து ஆராயும் திறமையுடையவர்கள். இவர்களுக்கு உடலில், மனதிலும் செயலிலும் மனோவசிய சக்திகள் இருக்கும். இவர்களிடம் இருக்கும் அபூர்வமான சக்திகள் செயற்கரிய செயல்களை செய்து முடிப்பார்கள். குழந்தை பருவத்திலேயே மிக பிரபலம் அடைவார்கள். மனசக்திகளை கட்டுப்படுத்தும் ஐம்புலன் ஆதிக்கம் உடையவர்கள். கேது ஆதிக்கத்தில் மிக சக்தி வாய்ந்தது பதினாறு ஆகும். இந்த பதினாறாம் தேதியில் பிறந்தவர்கள் செய்கின்ற தொழில் எதுவாக இருப்பினும் அதில் முதன்மை பெறுவார்கள், சாதனை செய்வார்கள். அரசியல், சினிமா போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். கலையை கருவாக கொண்ட ஞானம் எண் ஏழு என்பதால் கதை எழுதுவதில், காவியம், பாடல், கட்டுரை எழுதுதல், ஓவியம், சங்கீதம், நாட்டியம், ஜோதிடம், மருத்துவம், மனோவியல் போன்ற துறைகளில் ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகள் பலவற்றை குவிக்கக்கூடியவர்கள். இவ்வெண்ணில் சிலர் சமூக விரோத செயல்களிலும் முறை தவறான காதல் விவகாரங்களிலும் ஈடுபட்டு புகழை கெடுத்து அவல நிலை அடைவார்கள். ஆகையால் இக்காரியங்களில் ஈடுபடாமல் கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த பதினாறாம் தேதி பிறந்தவர்கள் கலையே இவர்களின் லட்சியம். தொழிலில் தன்னிடம் உள்ள அபூர்வ சக்திகளின் மூலம் மற்றவர்களை பிரமிக்க செய்வார்கள். பேச்சாலும் எழுத்தாலும் முன்னேற்றம் உண்டாகும். மற்றவர்கள் போற்றத்தக்க வணக்கத்தக்க வாழ்வு வாழக்கூடியவர்கள். அடிக்கடி செய்யும் தொழில் புதுமைகளை புகுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த பதினாறாம் தேதி பிறந்தவர்கள் மங்கையர் ஈடுபாடு இவர்களை மகிழச் செய்யும். மனவளம் மிகுந்தவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அரசியல் பொது வாழ்வில் நன்மதிப்பு இருக்கும். இவர்களை காண எப்போதும் பலர் காத்து கொண்டிருப்பார்கள். தான தர்மங்கள் அதிகம் செய்வார்கள். மன அடக்கம் மிகுந்திருப்பார்கள். மற்றவர்களுக்கு புத்திமதி சொல்வதில் ஆசான். உலக புகழ் பெற்ற நடிகர்கள், இசை அமைப்பாளர்கள், பாடகர்கள் பலரும் இந்த தேதியில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். அதே போல் புகழுடன் பிரபலமான வாழ்க்கை அமையும் இந்த பதினாறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து நாம் பார்க்க போவது இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் எதிலும் தனிப்பட்ட கருத்துக்களை கையாளக்கூடியவர்கள், அதிக ஆன்மீக பற்றுதல் உடையவர்கள். இவர்களின் வழியை பிறர் பின்பற்றுவது பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். தெய்வீக ஆச்சார அனுஷ்டானங்களை தனி வழியில் கடைபிடித்து இதுதான் சரியான வழி என்று கூறக்கூடியவர்கள் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களின் கருத்துகள் மிக ஆணித்தனமாக இருக்கும். பலர் போற்றும் மனிதராக விளங்குவார்கள். பிறர் வணங்கத்தக்க அமைப்பு உண்டு. இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் சட்ட நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர்கள். மற்றவர்களின் மீது அதிகாரம் செலுத்தி ஆளக்கூடியவர்கள். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பற்றற்று காணப்படுவார்கள். தனது சுய திறமையால் உயர்ந்த நிலையை அடைவார்கள். மத தலைவர்கள், நீதிபதிகள், மந்திரிகள், விஞ்ஞானிகள் போன்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மகரிஷிகளாகவும் தியாகங்களாகவும் இருக்கக்கூடியது நியதி. பேச்சில் நிலை இணையற்றவர்கள். சொல்லில் நயமும் வேதமும் கலந்து காணப்படும். இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி, நீதி ஆகிய துறைகளில் நல்ல மேன்மையை அடைவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு வளைந்து கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களது மனம் பல்வேறு ஆசைகளில் நாட்டம் கொள்ளும். எல்லா துறைகளை பற்றியும் நன்கு தெரிந்து வைத்திருப்பார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். புதிய மதத்தை, புதிய கொள்கைகளை தோற்றுவிக்கக்கூடியவர்கள். ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடுடனும் வாழக்கூடியவர்கள். இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் கற்பனை சக்திகள் அதிகம் இருக்கும். குழுவிற்கு தலைமை வகிப்பார்கள். வைத்தியம் சித்தியாகும்.
புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவார்கள். பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்று வருவார்கள். கவர்ச்சிக்கு மயங்கிவிட மாட்டார்கள். தெய்வ அம்சம் பொருந்திய இவர்கள் எல்லா துறைகளிலும் நன்கு பிரகாசிக்கக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த ஏழு என்று எண்ணுக்குரிய கிரகம் கேது. கேதுவினுடைய பிரீத்திக்காக உள்ள கிழமை திங்கள். வருடத்தில் எந்த ஒரு மாதத்திலும் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பிறந்த நாளின் கூட்டு எண் ஏழு என்று அமைய பெற்றவர்கள், பெயரின் ஏழு என்று அமைந்தவர்கள். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் ஜூன் இருபத்தி ஒன்னு முதல் ஜூலை இருபது வரை கடகராசியில் பிறந்தவர்கள் கேதுவினுடைய இயல்பை பெற்றிருக்க வாய்ப்பு உண்டு. இதில் கேது நீச்சமடையும் காலகட்டமாக இருந்தால் கேதுவில் பிறந்தவர்களுக்கு கேதுவினுடைய குணங்கள் மாறுபட்டு இருக்கும். இவர்கள் ஆன்மீக துறையில் அதிக நாட்டம் உடையவர்கள், இரக்க சுபாவத்துடன் பழகக்கூடியவர்கள், யாருக்கும் புரியாத விஷயங்களை ஆராய்ச்சி செய்வதில் ஈடுபாடு உடையவர்கள், மந்திர தந்திரங்களில் மனதை பறி கொடுப்பார்கள். மற்றவர்களுடைய கருத்துக்கு இவர்களிடம் எப்போதும் அபிப்பிராய பேதங்கள் இருக்கும். எண் ஏழுக்குரியவர்கள் முன்கோபக்காரர்களாக இருப்பார்கள். இந்த காரணத்தினால் இவரது நட்பு குறையும். மற்றவர்களுடைய கருத்துக்கு இவர்களிடம் எப்போதும் அபிப்பிராய பேதங்கள் இருக்கும். எண் ஏழுக்குரியவர்கள் முன்கோபக்காரர்களாக இருப்பார்கள். இந்த காரணத்தினால் இவரது நட்பு குறையும். அதே போல இவர்கள் அடிக்கடி மனம் மாறும் தன்மை உடையவர்கள், அமைதியற்றவர்கள், வெளிநாட்டு செய்திகளை அறிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை விட்டு வெளிநாடு அல்லது வெளியூர்களுக்கு சென்று வரக்கூடியவர்கள். உலக விஷயங்களை நுட்பமாக தெரிந்து வைத்திருப்பார்கள். பலருக்கு அறிவுரை கூறக்கூடியவர்கள். ஆனால் சொந்த விஷயத்தில் எதையும் சரியாக செய்ய தெரியாதவர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டு. எந்த ஒரு முடிவையும் தனது சொந்த முடிவாகவே அமைத்துக் கொண்டு தனக்கென்று ஒரு பாணியை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். கடகராசி சந்திரனுடைய ராசியாகும். இது நீரின் ராசி என்பார்கள். எண் ஏழு நெப்டியூன் என்ற நவீன கிரகத்திற்குரிய காரகங்களுடன் அமைந்துள்ளது.